சார், இந்த மை லைப் ஸ்டைல் பொருள்களை வந்து எதற்காக நீங்கள் பயன்படுத்துனீங்க சார்?
மேடம் வணக்கம். எங்களுக்கு 8 வருஷமாக கல்யாணம் ஆகி 8 வருஷமாக குழந்தை இல்லை. என்னுடைய பேர் வந்து செந்தில்குமார், என்னுடைய மனைவி பேர் வந்து சரண்யா. நாங்கள் தேனி மாவட்டம் சின்னமனூரில் குடியிருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து ஒரு 8 வருஷமாக வந்து குழந்தை இல்லை. குழந்தைக்கு வந்து நாங்கள் எங்கேயோ போய் வெளித்துறையில் போய் வந்து நிறையா மருத்துவம் வந்து பார்த்தோம். ஸோ எதுவும் வந்து எங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை. ஸோ அப்படி இருந்த காலகட்டத்தில் வந்து எங்களுக்கு வந்து மை லைஃப் ஸ்டைல் வந்து கங்கா மேடம் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. எங்கள் லீடர்ஸ்ட்டை அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா, நீ இந்த பொருட்கள்லாம் வந்து எடுத்து சாப்பிட சொன்னாங்க. நாங்களும் எடுத்து சாப்பிட்டோம். ஒரு 4-5 மாதமாக சாப்பிட்டோம், தொடர்ந்து சாப்பிட்டோம். தொடர்ந்து சாப்பிட்டோம்.
என்ன ப்ராப்ளம் மேடத்துக்கு என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுங்க சார்?
மேடத்துக்கு ப்ராப்ளம் வந்து
தைராய்டும் பிசிஓடி.
தைராய்டு, பிசிஓடி ப்ராப்ளம் அவங்களுக்கு இருந்துச்சு மேடம். ஸோ
நம்ம மருந்து
என்னென்ன பொருள் சாப்பிட்டீங்க சார்? மேடம் என்னென்ன பொருள் சாப்பிட்டாங்க?
தைகருந்தும் நான் இது உமன் கம்பெனி சைக்ளோவா இந்த மாதிரி 95 இந்த மாதிரி சாப்பிட்டோம்.
மேடத்துக்கு வந்து 95 கவாச் ப்ளஸ் ஸ்பைரலினா கோல்டு மேடம். அடுத்து வந்து உமன் கம்பெனியன், ஸோ சைக்ளோவா, இந்த மாதிரி பொருள் எடுத்து சாப்பிட்டாங்க. ஸோ இவங்க நான் வந்து மேன் சக்திமான், கவாச் ப்ளஸ், 95, அப்புறம் லிவியோ கெயின், ஸ்பைரலினா கோல்டு, நியூட்ரலைட்டு, ஸோ இந்த மாதிரி பொருளை எடுத்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஒரு 5 மாதமாக.